அண்ணாமலை சொத்த மூணு பேருக்கு பிரிச்சு கொடுக்கறத பத்தி பேசுறாங்க. ஆனா இதுல முத்து ரவிக்கும் உடன்பாடு இல்ல. ஆனா மனோஜுக்கு பணம் தேவைப்படுது. அண்ணாமலை பிரிச்சே ஆகணும்னு சொல்றாங்க. அ வேண்டாம்ப்பா, அவன்கிட்ட பிரிச்சு குடுத்தாலும் அவன் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு தான் நிப்பான். அதனால நீங்க பிரிச்சு குடுக்க வேண்டாம்ப்பா ம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப வற்புறுத்தி சொன்னதுனால அண்ணாமலை சரி நம்ம வேற வழி பண்ணலாம்னு சொல்லிட்டு சொத்த பிரிக்கிறத யோசனைய நிப்பாட்டிடுறாங்க. இந்த நேரத்துல அண்ணாமலை அந்த பணத்த வேற நம்ம திருப்பி குடுக்கணுமே, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அத பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அண்ணாமலை வீட்ல இல்லன்னு சொல்லிட்டு மீனா சொன்னதும், அப்பா எங்க போனாரு? அப்பா ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருந்தாரு. எல்லாம் இவனால தான். இவனால தான் அப்பா எங்கேயோ கிளம்பி போயிட்டாரு அப்படின்ட்டு முத்து மனோஜ போட்டு அடிக்கிறாங்க. உடனே விஜயா, அப்பா எங்க இருக்கிறாரோ அவர சீக்கிரமா கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வாடா முதல்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிட்ட சொல்றாங்க. முத்து நீங்க கவலைப்படாதீங்க, நான் இன்னும் ரவியும் போய் எப்படியாவது அப்பாவ தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வரோம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விஜயா மனோஜ பார்த்துட்டு, என் பையன் பெரிய ஆளா வருவான், பெரிய பிசினஸ் மேனா வருவான் அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா பெரிய கடன்காரனாகி வந்து நின்னுட்டு இருக்கியேடா. எதுக்கு இவ்வளவு கடன் வாங்கி வைக்கணும்? இப்ப நீ கடன் வாங்கி வச்சதுனால தான் அப்பா எங்கேயோ போயிட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா, உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து எதுக்காகம்மா என்ன அடிக்கிறீங்க? என்ன நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கறாங்க. நீ என்ன பண்ண? நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்பா எங்க போனாருன்னே தெரியல. போய் கண்டுபிடிக்கிறதுக்காக முதல்ல போறியா? ஆனா நீ இங்க நின்னுட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மனோஜ போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.